வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களமிறங்கும் TVK கட்சிக்கு ஆட்டோ சின்னத்தை தேர்தல் கமிஷன் ஒதுக்குமாங்கிறது கேள்வி எழுந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் தலைமையிலான தவெக களம் இறங்குகிறது. தவெக கட்சி கடந்த பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று தேர்தல் கமிஷனில் பதிவு செய்யப்பட்டது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள், சுயேட்சை வேட்பாளர்கள் என்று தேர்தல் கமிஷனில் நூற்றி எண்பத்தி நாலு சின்னங்கள் பட்டியலிட்டு வைத்துள்ளது. தேர்தல் கமிஷன் விதிகளின்படி பதிவு செய்துள்ள புதிய கட்சிகள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தங்கள் விரும்பும் ஐந்து முதல் பத்து சின்னங்கள் குறிப்பிட்டு இந்த மாத இறுதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் கால அவகாசம் அளித்துள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் உள்ள தலைமை தேர்தல் கமிஷன் அலுவலகத்தில் தவெக சின்னம் கேட்டு கட்சியின் இணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் மற்றும் நிர்வாகிகள் நேற்று விண்ணப்பித்துள்ளனர். இந்த மனுவில் auto rickshaw, whistle, cricket bat உள்ளிட்ட சின்னங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் ஆட்டோ ரிக்ஷா சின்னம் முதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்கள் கட்சிக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்யும் போது இந்த சின்னத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமாறு மனுவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. சின்னம் கேட்டு புதிய கட்சிகள் அளிக்கும் அனைத்து மனுக்களையும் தேர்தல் கமிஷன் ஆய்வு செய்து முடிவெடுக்கும் என தெரிவித்துள்ளது. எந்தெந்த கட்சிகளுக்கு என்னென்ன சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து அந்த கட்சிகளுக்கு கடிதம் மூலம் தகவல் தெரிவிக்கும். இந்த நடைமுறை டிசம்பர் மாத இறுதியில் தொடங்கும் என அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில்தான் கூட்டணியும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என்றும் சமீபத்தில் நடைபெற்ற அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டமன்ற தேர்தலில் தவெக போட்டியிடும் சின்னம் சட்டென்று மக்கள் மனதில் பதிய வேண்டும் என்பது விஜயின் விருப்பமாக உள்ளது. எனவே ஆட்டோ ரிக்ஷா சின்னம் கிடைக்க மக்களிடம் எளிதில் கொண்டு சேர்த்து விடலாம் என விஜய் நம்புகிறார். குறிப்பாக வேட்டைக்காரன் திரைப்படத்தில் ஆட்டோ டிரைவராக நடித்து அந்த படம் மாபெரும் ஹிட் ஆனதால் சென்டிமெண்டாகவும் ஆட்டோ ரிக்ஷா சின்னத்தை விஜய் விரும்புவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மக்கள் நீதி மய்யமும் பொது சின்னத்துக்கு விண்ணப்பித்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றன. கமலஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் தேர்தல் பணியில் தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களுக்கு பத்து சின்னங்களில் இருந்து ஒரு சின்னத்தை ஒதுக்குமாறு இந்திய தேர்தல் கமிஷனிடம் மக்கள் நீதி மய்யம் சார்பாக நேற்று விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் பிரதிநிதிகள் டெல்லியில் உள்ள தேர்தல் கமிஷன் அலுவலகத்தில் அதிகாரிகளை சந்தித்து இதற்கான விண்ணப்பத்தை நேரில் அளித்துள்ளனர். மக்களாகிய நீங்க சொல்லுங்க, டிவிகேக்கு எந்த மாதிரி சின்னம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு.
இந்த மாதிரியான அரசியல் செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை ஊக்கப்படுத்த லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.